வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற நெல் வந்து கருப்பு கவுனி நெல்லுங்க. இன்றைக்கி தான் அறுவடை செய்கிறோம். இது கிட்டத்தட்ட கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 155 நாள் ஆகுது. இதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா நட்டுருக்கோம். இது கூடவே ஒன்றா நட்டுருக்கோம். நீங்கள் இப்போ அதையும் பார்க்கலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா 165 நாள். இப்போ நீங்கள் பார்க்குறது மாப்பிள்ளை சம்பா 165 நாள். ஆனால் இன்னும் 20 நாள் இருக்கணும். அதுக்குள்ளே மயிலெல்லாம் விடுமான்னு தெரியல. இப்போவே பாருங்கள், மயிலெல்லாம் மொட்டை மொட்டையாக தின்னு வச்சுருக்கு. இதில் பாருங்கள், ஒரு நெல்லு கூட இல்லை, எல்லாமே சுற்றி ஓரம் பூரா மயிலே சாப்பிட்ருச்சு. கருப்பு கவுனியெல்லாம் நெல் அதிக ரேட்டுக்கு விற்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் விளைச்சல் குறைவுங்க. அதனால தான் ரேட் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்மளது 40 சென்ட் அறுத்துட்ருக்காங்க கருப்பு கவுனி. அதனுடைய மொத்த அவுட்டன் எவ்வளோ வருது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் போடுறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.